ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 195வது பாடல் திருவடியை போற்ற அருள் தர வேண்டி பாடியது. தலம் சுவாமிமலை. குமர குருபர முருக குகனே குறச்சிறுமி கனக சரவண நிருதர் கலகா பிறைச்சடையர் குரு என நல்லுரை உதவு அயிலா என தினமும் உருகாதே உருகாதே. குயில் மொழி நன்மடவியர்கள் விழியால் உருக்குபவர் தெருவிலன வரதமன எனவே நடப்பர் நகை புலும் அவர்களுடைமை மனம் உடனே பறிப்பவர்கள் அனைவோரும் அனைவோரும். தமது வசம் உற வசிய முகமே மினுக்கியர்கள் உலகில் ஒரு துகில் சரிய நடுவீதி நிற்பவர் தனமிலிய மனமுறிய நல்வா உழப்பியர்கள் வலையாலே வலையாலே. சதி செய்தரவர் மகிழ அணை மீதுருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரித்த தொழில் தனில் உழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள் தருவாயே தருவாயே. சமரமொடும் அசுரர் படை களமீதெதிர்த்த பொழுதொரு நொடியில் அவர்கள் படை கெடவே எடுத்தவன் தனில் நிருதர் சிரம் உருள தனதூள் படுத்த விடு தெருமீதே தெருமீதே. தவனமொடு மலகை நடமிட வீரபத்திரர்கள் அதிர நிணமொடு குருதி குடிகாளி கொக்கரிசை தசை உணவு தனின் மகிழ விடு பேய் நிறைத்திரள் பல கோடி பல கோடி. திமிதமித நரி கொடிகள் கழுகாட இரத்த வெறி பைரவர்கள் சுழல ஒரு தனியா இதத்தை விடு திமிர தினகர அமர பதிவாழ்வு பெற்றுலகு முருகோனே முருகோனே. திருமருவு புயனயன ஐராவதக் குருசில் அடிபரவு பழனி மலை கதிர்காம உற்றுவல சிவ சமய ஆறுமுகவ திருவேரகத்தில் உறை பெருமாளே பெருமாளே. சதி செய்தவர் அவர் மகிழ அணை மீதுருக்கியர்கள் வசமொழுகி அவர் அடிமை என மாதரித்த தொழில் தனி உழலும் அசடனை உன் அடியே வழுத்த அருள் தருவாயே தருவாயே. திருமருவு புயனயன ஐராவதக் குருதி அடிபரவு பழனிமலை கதிர்காமம் உற்றுவர் சிவசமய ஆறுமுகவ திருவேரகத்தில் உறை பெருமாளே பெருமாளே.
சிவசமய ஆறுமுகவ திருவேரகத்தில் உறை பெருமாளே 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 பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். போரில் ஊக்கத்துடன் அசுர சேனைகள் எதிர்த்த பொழுது ஒரு நொடிப்பொழுதில் அசுர சேனை அழியுமாறு வேற்படையை திருக்கரத்தில் எடுத்து அசுரர்கள் தலை பூமியில் உருளுமாறு பொடி செய்து அதனால் பேய்கள் உணவு விரும்பி கூத்தாடவும் வீரபத்திரர்கள் வந்து உணவு உண்டு உதிரம் குடிக்க காளியானவள் வந்து தசைகளை உண்டு மகிழ பேய்கள் கூட்டமாக சப்தத்துடன் ஆடலும் செய்ய நரிகளும் காக்கைகளும் கழுகுகளும் கூத்தாடவும் உதரத்தை வைரவர்கள் சுழன்று ஆடி மகிழவும் ஒப்பற்ற சர்வ சம்ஹார படையை விடுத்தருளிய அஞ்ஞான இருளை அகற்றும் மெய்ஞான மார்த்தாண்டரே. பிரம்மா விஷ்ணு போன்ற வானவர் சேனைகள் தலைமை பூண்டு உயிர்கள் தோறும் நின்று உலவி வருகின்ற முருகக் கடவுளே, திருமகளை தழுவும் திருமாலும் பிரம்மதேவரும் ஐராவத யானையும் இந்திரனும் தேவரீருடைய திருவடியை புகழ்ந்து துதித்து நிற்க பழனியம்பதியிலும் கதிர்காமத்திலும் மேவி வளர்கின்ற சிவசமய செல்வமே, ஆறுமுகத்தரசே, திருவேரகத்தில் எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, குமாரக் கடவுளே, குருபரரே, முருகப்பெருமானே, குகமூர்த்தியே, வள்ளி மணவாளரே, சரவண பவரே, நிருதர்குல காலா, சிவபெருமானுக்கு குரு என்று உலகம் புகழ் ஓம்காரத்திற்கு பொருள் விரித்துரைத்த ஞானசக்தி தரரே என்றெல்லாம் வாயார வாழ்த்தி துதித்து உள்ளம் உருகுமாறு நெஞ்சார நினைக்காமல் ஆடவர்களை மயக்கும் பொதுமகளிர்கள் பால் வசப்பட்டு பொருள்களுக்கேற்ப செயல்படும் அவர்களிடம் தீயில் இட்ட மெழுகு போல் உருகி தீய ஒழுக்கம் ஒழுகி அவர்களுக்கு அடிமையாகி அவர்கள் கூறும் வேலைகளை செய்து சுழன்று திரிகின்ற அறிவிலியாகிய அடியேனை தேவரீருடைய திருவடியே துதித்து உய்யுமாறு ஆண்டருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். அசுரகுலாந்தகா முருகவேலே, திருவேரக தெய்வமே, பொதுமகளிர் வலைப்பட்டு அழியாமல் தேவரீருடைய திருநாமங்களை சொல்லி துதித்து உருகும் வண்ணம் அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளை போக்க முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் நாமங்களை ஓதி திருப்புகழை பாடி அவரை போற்றி பணிந்து பக்தியோடு இருந்து அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.